Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். Kallakurichi krunapuram பகுதியில விஷச்சாராயம் அருந்தி பலியானவர்களின் எண்ணிக்கை நேரத்திற்கு நேரம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. இன்று காலையில இருபத்தி ஒன்பது பேரா இருந்த பலி எண்ணிக்கை தற்போது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்தை கடந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் மருத்துவமனையில அறுபதுக்கும் அதிகமானவர்கள் வந்து தொடர்ந்து சிகிச்சை பெற்று வராங்க. அதோட சேர்த்து பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் களத்திற்கு, அதாவது கள்ளக்குறிச்சி krunapuram பகுதிக்கே சென்று அங்க இருக்கிற மருத்துவமனைகள்ல குடும்பங்களையுமே வந்து தொடர்ந்து வந்து சந்திச்சு வராங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஆறுதல் கூறி வராங்க. அதே போல தமிழ்நாடு அரசுமே பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் பத்து லட்சம் வரைக்கும் நிவாரண நிதியுமே வந்து அறி-, அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போல பார்த்தோம்னா பல முக்கியமான அரசியல் தலைவர்கள் தொடர்ந்து களத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. குறிப்பா தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, திமுக சார்பில் இரண்டு அமைச்சர்கள் நேற்றே வந்து அங்க போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினுமே வந்து களத்துக்கு போயிருக்காரு. அதே போல அதிமுக சார்பில் அதிமுகவோட பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்களுமே வந்து களத்துக்கு போயிருக்காரு. அங்க இருக்கிற மக்களை சந்திச்சு இது தொடர்பா வந்து தொடர்ந்து பேசிட்டு வராங்க. விசாரணைக்கு விசாரணையை தொடர்ந்து வந்து தீவிரப்படுத்தவுமே வந்து இதற்கு வந்து தமிழக அரசுக்குமே வந்து அதிமுக வலியுறுத்தி வருகிறது. இது மட்டும் இல்லாம இதை விட இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay, நடிகர் Vijay, அதாவது நடிகர் Vijay வந்து இப்போ கள்ளக்குறிச்சிக்கு விரைந்து போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற தகவலுமே வந்திருக்கு. அவருமே வந்து அங்கு பாதிக்கப்பட்ட மக்களையும் பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுமே வந்து சந்திச்சு பேச இருக்கதா வந்து தகவல் வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் இங்கிருந்து சென்னையில இருந்து புறப்பட்டாரு, விரைவிலே வந்து கள்ளக்குறிச்சியை சென்றடைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை Vijay தொடங்கினதுக்கு பிறகு நேரடியா களத்துக்கு போகிற ஒரு முதல் முக்கிய அரசியல் சம்பவமா இதை வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம Vijay ஆரம்பத்துல இருந்தே அரசியலுக்கு வராரு வராரு அப்படிங்கிறது இருந்தப்பயே வந்து விஜயோடைய அரசியல் ஸ்டாண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிற விஷயமே தொடர்ந்து பேசப்பட்டு வந்தது. அதன் பிறகு கட்சி ஆரம்பிச்சு தொடர்ந்து வந்து பல முக்கியமான விஷயங்களுக்கு ட்விட்டர்லேயே வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயங்களுக்கு முக்கியமான நேரங்களில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்தாரு. இந்த நிலையில கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பா வந்து காலையில ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவுமே போட்டிருந்தாரு. அரசினுடைய அலட்சிய போக்குனாலதான் வந்து இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையுமே குறிப்பிட்டு போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இனிமேலும் இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையுமே குறிப்பிட்டு போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பல அரசியல் கட்சிகளுமே வந்து திமுகவிற்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக வந்து இதுல கண்டனம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay போட்ட பதிவுல பார்த்தோம் அப்படின்னா கண்டனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இல்லாம இருந்தது. இந்த நிலையில தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம நேரடியா அவர் மக்களை சந்திக்கிறாரு அப்படிங்கிறதுமே மிக முக்கியமான விஷயம். அதுவும் அரசியலுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்துல நடிகர் Vijay வந்து நேரடியா அரசியல் களத்துக்கு போறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இந்த நேரத்துல பார்க்கப்படுது.